தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் பூம் ஆகிக்கிட்டே போகுதுங்க. 2026 இன்னும் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் நமக்கு சில கேள்விகள்லாம் இருக்குதுங்க. தங்க விலை ஏன் கூடுது? அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்ன? இந்தியாவில் மொத்தம் எவ்வளோ தங்கம் இருக்குது? அப்படி இருக்கிற தங்கம் ஏன் அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல? இப்படி பல கேள்விகள் இருக்குது. தங்கத்தினால நமக்கு கிடைக்கிற பயன் என்ன? ஒரு போர்வை வச்சிருக்கிறோம்னா அந்த போர்வையை நம்ம போத்திக்கலாம், அது குளிரிலிருந்து நம்மளை காக்கும். இது போர்வையினுடைய பயன். இந்த மாதிரி தங்கத்தினுடைய பயன் என்ன? அது எந்த விதத்தில் நமக்கு பயன்படுது? இப்படி ஒரு கேள்வியை கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? தங்கம் பற்றிய எல்லா விவரத்தையும் சொல்ல போகிற பதிவு இது. நிச்சயமாக இது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க அவங்களுக்கும் இதை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் மறந்துடாமல் அதை கமெண்டில் குறிப்பிடுங்க. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தங்கத்தோட விலை இன்னைக்கு பரபரப்பான செய்தியாக மாறிட்டு இருக்குது. ஒரு இடத்துல கொலை, கொள்ளை இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னா அதை பரபரப்பான செய்தியாக சொல்லுவாங்க. அதை மாதிரி தங்கம் விலை உச்சம் தொட்டது, சவரனுக்கு 1 ரூபாய் குறைஞ்சிருக்கு, நீங்கள் வாங்கலையா, இப்படி தங்க விலை ஏறி இறங்குது அப்படிங்கிறதே ஒரு பரபரப்பான செய்தியாக சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்து இன்னைக்கு மாறி இருக்குது. நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கிறவங்க இதை ஒரு முதலீடாக பார்க்குறாங்க. தங்கத்தை இன்னைக்கு வாங்கி போட்டோம்னா 2-3 வருஷத்தில் அது அதிக ரிட்டர்ன் தரும் அப்படிங்கிற மாதிரி முதலீடாக பார்க்குறாங்க. நாட்டில் பெரும்பாலாக இருக்கிற ஏழைகள் அவங்க இந்த தங்க விலையை பார்த்து கதறிட்டு இருக்கிறாங்க. ஐயோ, தங்க விலை இப்படி ஏறிட்டு இருக்குதே, என் பொண்ணுகளுக்கு நாளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்கிறாங்க. அப்போது தங்க விலை ஏன் இப்படி தொடர்ச்சியாக ஏறிக்கிட்டே இருக்குது? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பல காரணங்கள் இருக்குது. அதில் 3 முதன்மையான காரணங்களை மட்டும் நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல, உற்பத்தியை விட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும் தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப அரிதான உலோகம் அப்படிங்கிறது. தங்கம் வந்து பூமியில் மேற்பரப்பில் கிடைக்கிறது இல்லை, அது ரொம்ப ஆழத்தில் தான் கிடைக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் சுரங்கம் தோண்டி 1 கிராம் தங்கம் எடுக்கணும்னா கூட டன் கணக்கில் அதை வெட்டி எடுத்து சலிச்சு சுத்திகரித்து அப்படி தான் தங்கத்தை கொண்டு வர வேண்டியிருக்கு. அப்போ இவ்வளோ சிரமத்துக்கு இடையில, இவ்வளோ உழைப்புகளுக்கு இடையில பெறப்படுற தங்கம், அதுக்கான தேவை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகம். இந்தியாவுடைய பண்பாட்டோட தங்கம் இணைஞ்சிருக்கு. கல்யாணம் தொடங்கி காது குத்து வரைக்கும் தங்கம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. மறுபக்கம் முதலீடு அப்படிங்கிற மாதிரி தங்கம் தேவைப்படுது. இன்னொரு பக்கம் இருக்கிற தங்கத்தை ஒரு அவசர தேவைக்கு அடமானம் வச்சு அதுலேருந்து கிடைக்கிற பணத்தில் தேவைகளை சரி பண்ணிக்கிறாங்க. அப்போது வாழ்க்கையினுடைய எல்லா பக்கங்கள்லையும் தங்கம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான பொருளாக இருக்குது. அப்போ இதுதான் அந்த விலை உயர்வுக்கான முதன்மையான காரணியாக இருக்குது. எந்த ஒரு பொருளுமே உற்பத்தியை விட தேவை அதிகமாக இருந்தது அப்படின்னா விலை கூடுறது தவிர்க்கவே முடியாது. அப்போ அந்த அடிப்படையில் தங்கத்தினுடைய தேவை அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால விலை ஏறிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது ஒரு காரணம். அடுத்து டாலருடைய மதிப்பு. சர்வதேச அளவில் அமெரிக்க டாலருக்கான மதிப்பு அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. தொடக்க காலங்கள்ல எல்லாம் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில ஒரு வணிகம் நடக்குது அப்படின்னா அது டாலரில் தான் நடக்கும். எந்த நாடு எந்த மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு எதை அனுப்பணும்னாலும் டாலர் தான் அதுக்கான மையமாக இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா பெட்ரோல் தேவைப்படாத எந்த ஒரு நாடும் எந்த ஒரு மனிதனும் பூமியில இல்லை. அந்த பெட்ரோல் வணிகம் டாலர்ல தான் நடந்தது. அப்படி இருக்கிற போது டாலருக்கு நல்ல மதிப்பு இருந்தது. ஆனால் இந்த நிலை பிற்பாடு வந்து சரிய தொடங்குச்சு. முதல்ல ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து ஈரோ அப்படிங்கிற நாணயம் வந்தது. அடுத்து ரஷ்யா ரூபிள், தன்னுடைய ரூபிள் நாணயத்தை தன்னோட வர்த்தகம் பண்றவங்க ரூபிளில் வர்த்தகம் பண்ணலாம் அப்படிங்கிற நிலையை அறிவிச்சது. அதே மாதிரி சீனம் அவங்களும் தன்னோட வர்த்தகம் பண்றவங்க யுவான்ல வர்த்தகம் பண்ணலாம் அப்படிங்கிற நிலையை அறிவிச்சாங்க. சமீபத்தில் கூட பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் தங்களுக்குள்ள பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு சொல்லி ஒன்றை ஏற்படுத்த போறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியான டாலருக்கான மாற்று அப்படிங்கிறது வந்து வந்துகிட்டே இருந்தது. அதனால டாலருடைய செலவணி அப்படிங்கிறது வந்து மதிப்பு குறைஞ்சது. இன்னொரு பக்கம் எல்லா நாடுமே அமெரிக்க கடன் பத்திரங்கள் அப்படிங்கிறத வாங்கி வச்சிருந்தாங்க. தங்கத்துக்கு இணையான மதிப்பா அது இருந்தது. எந்த நேரத்திலையும் டாலருக்கான மதிப்பு வந்து வீழ்ந்து போகாது. அதனால அமெரிக்க கடன் பத்திரங்களை வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா அது பிற்காலத்தில் நம்ம எப்போனாலும் அதை பணமாக மாற்றிக்கலாம், அது மதிப்பு உயர்வை தரும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. இன்றைக்கும் பல நாடுகள் அமெரிக்க கடன் பத்திரங்களை வந்து வச்சிருக்கிறாங்க. டாலருடைய மதிப்பு பன்னாட்டு அளவில் குறைய குறைய இந்த கடன் பத்திரங்களுடைய மதிப்பும் வந்து குறைஞ்சுது. அப்போ இதுக்கு மாற்றா என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லா நாடுகளும் தங்கள்கிட்ட இருக்கிற இந்த அமெரிக்க கடன் பத்திரங்கள் மாதிரியான பல விஷயங்களை வித்துட்டு அதுக்கு பதிலாக தங்கமாக வாங்கி சேமிக்க தொடங்கினாங்க. இப்படி தங்க இருப்பு அதிகரிக்க தொடங்குனதுனால தங்கத்தினுடைய விலை வந்து தாறுமாறாக ஆயிடுச்சு. இது இன்னொரு காரணம். மூணாவது, தங்க ETFனு சொல்லுவாங்க. அதாவது தங்கத்தில் முதலீடு செய்கிறது. பங்குச்சந்தை அப்படிங்கிறது குறித்து பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். கம்பெனிகளுடைய ஷேர்களை வாங்கி விற்கிறது, அதன் மூலம் ரிட்டர்ன் பெறுறது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையாகவே இருக்குது. இதில் தங்க ஃபண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதைத்தான் தங்க ETF அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் கோல்டு ETF அப்படிங்கிறது. இது என்னன்னா டிஜிட்டல் தங்கம், அதாவது தங்கமாக வாங்குறதோ விற்கிறதோ கிடையாது. டிஜிட்டலாக நான் இவ்வளோ வாங்கியிருக்கிறேன், நான் இவ்வளோ விற்கிறேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணி வச்சுக்கிடுவாங்க. அது பங்கு சந்தையில் வந்து வினையாற்றும். இப்படி உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த கோல்டு ETFல பணத்தை முதலீடு பண்ணி வாங்கி விற்கிறதுனால தங்கத்தினுடைய மதிப்பு அப்படிங்கிறது வந்து செயற்கையாக கூடுது. அப்போ இப்படி பல காரணங்கள் இருக்குது தங்க விலை கூடுறதுக்கு. அதில் முதன்மையானவை அப்படின்னு சொல்லி இந்த மூணு காரணங்களையும் எடுத்துக்கலாம். நாளுக்கு நாள் தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னா அதுக்கு முதன்மையான காரணங்கள் வந்து இதுதான். இந்தியாவை பொறுத்தளவில் தங்கம் அப்படிங்கிறது வந்து அது மதிப்புமிக்க உலோகம் அப்படிங்கிறத தாண்டி பண்பாட்டு ரீதியான அடையாளங்களையும் வச்சிருக்குது. இப்போ இந்தியாவில் தங்கம் அப்படிங்கிறது பண்பாட்டு குறியீடு. கல்யாணம் அப்படின்னு வச்சுக்கோங்க, பெண் இல்லாமல் கூட கல்யாணம் நடந்துரும் போல் இருக்குது, ஆனால் தங்கம் இல்லாமல் கல்யாணம் நடக்காது. அப்படி ஒரு நிலை தான் இருக்குது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்னாலும் அது தங்கத்துல இருந்து தான் தொடங்குவாங்க. அதுதான் இந்திய பண்பாடு அப்படிங்கிறது. கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், பெண் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வேற சடங்குகளாக இருக்கட்டும், என்ன நிகழ்வு நடந்தாலும் அதில் தங்கம் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான பங்கு வகிக்குது. ஏன் இந்த அளவுக்கு தங்கத்துக்கான மதிப்பு இருக்குது அப்படின்னா, இது பழங்கால பண்பாட்டினுடைய ஒரு எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நாம் இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தங்கம் அப்படிங்கிறது வந்து பயன் மதிப்பு இல்லாத பரிமாற்ற மதிப்பு மட்டுமே இருக்கிற ஒரு பொருள். ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ரெண்டு விதமான மதிப்பு இருக்கும். ஒன்று பயன் மதிப்பு, இன்னொன்று பரிமாற்ற மதிப்பு. ஒரு பேனா இருக்குது அப்படின்னு வச்சுங்க, அந்த பேனானுடைய பரிமாற்ற மதிப்பு அப்படின்னா ஒரு 10 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு 10 ரூபா என்கிட்ட இருந்ததுன்னா அதை கொடுத்து நான் பேனா வாங்கிக்கிடுவேன். அப்படி இல்லை என்கிட்ட இருக்கிற பேனாவை யாருக்கும் தேவைப்பட்டதுன்னா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நான் அந்த 10 ரூபா வாங்கிக்கிடுவேன். இது பரிமாற்ற மதிப்பு. பயன் மதிப்பு அப்படின்னா என்ன?
அந்த பேனாவை வச்சு நான் எழுதிக்கலாம். இது அந்த பேனாவுடைய பயன் மதிப்பு. இதை மாதிரி நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த மாதிரி பயன் மதிப்பு, பரிமாற்ற மதிப்பு அப்படின்னு ரெண்டு இருக்கும். ஆனால் தங்கத்தை பொறுத்தவரையில் தங்கத்துக்கான பயன் மதிப்பு அப்படின்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. பரிமாற்ற மதிப்பு மட்டும்தான் இருக்குது. அதுவும் மிக அதிகமான பரிமாற்ற மதிப்பு இருக்குது. பயன் மதிப்பு இல்லாத தங்கம் ஏன் அதிகமாக சேமிக்கப்படுது, ஏன் அதிகமாக விரும்பப்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் பண்பாட்டோடு அது இணைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான். ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்கா உள்ள சில நாடுகள், இந்த நாடுகளுக்கு வெளியில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பீட்டளவில் இந்தியாவில் இருக்கிறது மாதிரி தங்கத்தை அவங்க விரும்ப மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா இது இந்த பண்பாட்டோட இணைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ தங்கங்கிறது மதிப்பாக இருக்குது, மரியாதையாக இருக்குது, சொத்தாக இருக்குது. இதுதான் தங்கம் வச்சிருக்கவங்களுடைய மதிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் குறைஞ்ச அளவு தங்கம் வங்கியில் வச்சிருக்கிறவங்க அல்லது தங்கம் இல்லாதவங்க அவங்களுடைய கனவு கொஞ்சமாவது நம்மள்ட்ட தங்க இருப்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதுதான் இந்தியாவில் தங்கத்தை இந்த அளவுக்கு விரும்புறதுக்கான அடிப்படை காரணங்களாக இருக்குது. சரிங்க, இந்தியாவில் இந்த அளவுக்கு மக்கள் தங்கத்தை விரும்புகிறாங்கன்னா எவ்வளவு தங்கம் இந்தியாவில் இருக்குது, இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி உலக அளவில் உள்ள நாடுகளில் எவ்வளவு தங்க இருப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது அவசியமாக இருக்குது. உலகத்தில் மிகப்பெரிய அளவில் தங்க இருப்பு வச்சிருக்கிறது அப்படின்னா அமெரிக்கா தான். கிட்டத்தட்ட 8130 டன் தங்கத்தை அமெரிக்கா தன்னுடைய இருப்புல வச்சிருக்கு. இதுக்கு அடுத்து ஜெர்மனி ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஜெர்மனியோட தங்க இருப்பு 3150 டன். அவ்வளவு தங்கத்தை ஜெர்மனி இருப்புல வச்சிருக்கு. இதுக்கு அடுத்து மூணாவது இடத்துல இத்தாலி இருக்குது. இத்தாலியினுடைய மொத்த தங்க இருப்பு 2450 டன். சரி, அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி இது முதல் 3 இடங்கள்ல இருக்குது அப்படின்னா இந்தியாவுடைய இடம் என்ன அப்படின்னா இந்தியா உலக அளவில் 7வது இடத்துல இருக்கு. இந்தியாவிட்ட இருக்கிற மொத்த தங்க இருப்பு அப்படின்னா 880 டன். இதுதான் இந்தியாவில் இருக்கிற தங்கத்தினுடைய இருப்பு. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம். உலகளவில் பன்னாட்டில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவிலேயோ ஜெர்மனிலேயோ இத்தாலியிலேயோ மக்கள் வந்து இந்த அளவுக்கு தங்கத்தை விரும்புகிறவங்க இல்லை. இந்தியாவில் அந்த அளவுக்கு தங்கத்தை விரும்புகிறாங்க. அதே நேரம் இந்தியாவில் மக்கள் தொகையும் அதிகம். அப்படி இருக்கிற போது இந்தியாவுக்கு இருக்கிற தங்கம் வெறும் 880 டன் தானா, உலக அளவில் 7வது இடம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஆனால் அப்படி இல்லைங்க. நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அரசிடம் இருக்கிற தங்கம். ஆனால் இந்திய மக்கள் தங்களுடைய சொத்தா வச்சிருக்கிற தங்கத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தோராயமா 27,870 டன். ஆச்சரியமா இருக்கா? உலகளவில் மிகப்பெரிய தங்க இருப்பை வச்சிருக்கிற அமெரிக்காவை விட 3 மடங்குக்கும் அதிகமாக இந்திய மக்கள்கிட்ட தங்கம் கையிருப்பு இருக்குது. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு தங்கத்தை கையில் வச்சிருக்கிற மக்கள் ஏன் தங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது ஒரு உயிரில்லாத மூலதனம். தங்கம் அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா உழைப்பினுடைய உபரி அது. இப்போ என்கிட்ட 1 கிராம் தங்கம் இருக்குது அப்படின்னா அதனுடைய பொருள் நான் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தில் என்னுடைய குடும்ப தேவைகளுக்கு போக மிச்சம் இருக்கிற பணத்தை சேமித்து வச்சு தான் நான் அந்த 1 கிராம் தங்கத்தை வாங்குறேன். அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னா என்னுடைய உழைப்பின் உபரி தங்கமாக மாறி இருக்கு. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம கணக்கெடுத்துட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 கிராம் தங்கமாவது இருக்கும். அப்படின்னா அதனுடைய பொருள் அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த உழைப்பினுடைய உபரி தங்கமாக மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த தங்கம் வேற எதையாவது உற்பத்தி பண்ணுதா அப்படின்னா அப்படி இல்லை. எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு நிலத்தை வாங்கி போட்டிருக்கிறேன் அப்படின்னு வச்சுங்க, அதில் நான் பயிர் செய்யலாம், இல்லை அதில் நான் வாடகைக்கு விடலாம், இல்லை குத்தகைக்கு விடலாம். இப்படி ஏதாவது ஒன்று பண்ணேன் அப்படின்னா அதுலேருந்து ஒரு குறைஞ்சபட்ச வருமானம் வந்து எனக்கு வந்துகிட்டு இருக்கும். ஆனால் தங்கத்தின் மீது அப்படி ஏதாவது வருமானம் வருமா அப்படின்னா அப்படி வராது. அப்போ அதனால தான் உயிரற்ற மூலதனம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி சேமிக்கப்படுற தங்கம் வந்து கழுத்துகள்லையும் காதுகள்லையும் லாக்கர்கள்லையும் தூங்கிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு பண்பாட்டு மதிப்பு தங்கத்துக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால அதை ஒரு கௌரவமாக பார்க்குறாங்க. வெறுமனே கௌரவம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தினுடைய உபரி, உழைப்பினுடைய உபரியெல்லாம் உறிஞ்சி எந்த செயலும் இல்லாமல் அப்படி இருக்கு. அதனால தான் இதை வந்து உயிரில்லாத மூலதனம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த உயிரில்லாத மூலதனமாக இருக்கிற இந்த தங்கத்தை உயிருள்ள மூலதனமா, சுற்றோட்டம் உள்ள மதிப்பா மாற்ற முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்படி மாற்றணும் அப்படின்னா தங்கம் மக்களுக்கு பயன்மிக்க பொருளாக மாறும். இப்போ தங்க வங்கி அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து உருப்பட்டு இருக்கு. என்ன தங்க வங்கி அப்படின்னா என்னன்னா, இப்போ என்கிட்ட கொஞ்சம் தங்கம் இருக்குது அப்படின்னா என்னுடைய பண தேவையை பொறுத்து அதை நான் வங்கியில் போய் அடமானம் வைப்பேன். அதுலேருந்து ஒரு பணத்தை கடன் மாதிரி நான் வாங்கிக்கிடுவேன். அந்த கடனை நான் திருப்ப செலுத்துறது வரைக்கும் அந்த தங்கத்தை வங்கி வந்து வச்சுருக்கும், அதுக்கு நான் வட்டி கட்டுவேன். இதுதான் இப்போ இருக்கிற நடைமுறை. இதுக்கு பதிலாக நான் என்கிட்ட இருக்கிற தங்கத்தை தங்க வங்கியில் செலுத்தினேன் அப்படின்னு வச்சுங்க, அதுக்கு எனக்கு வட்டி அவங்க தருவாங்க. இது ஒரு நடைமுறை. இப்படி ஒரு நடைமுறையை கொண்டு வரலாமா அப்படிங்கிறது பலருடைய யோசனையாக இருக்குது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதை செயல்படுத்தினா அது உயிரற்ற மூலதனமாக இருக்கிற மிகப்பெரிய அளவில் இருப்பில் இருக்கிற தங்கத்தை உயிரோட்டமுள்ள மூலதனமாக ஒரு மதிப்பு சுற்றுக்கு வந்து வரும். அப்படி வர வைக்கிறது மக்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் மேம்படுத்தும் அப்படிங்கிற புரிதலை வந்து நம்ம பெறலாம். இந்திய அளவில் கிட்டத்தட்ட 27,000 டன்னுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் 3ல் 1 பங்கு ஒரு 10,000 டன் தங்கம் வந்து இந்த மாதிரி தங்க வங்கிகள் தொடங்கி அதில் முதலீடாக வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதன் மூலம் என்ன நடக்கும்னா, நம்ம இப்போ நிறைய அந்நிய செலாவணியை கொடுத்து இந்தியா தங்கம் வாங்கிட்டு இருக்குது. நம்ம இந்தியாவில் 880 டன் தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த 880 டன் தங்கம் இந்தியா தன்னுடைய அந்நிய செலாவணியை கொடுத்து வாங்கியிருக்கு. ஆனால் அதை விட பல மடங்கு தங்கம் மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ மக்கள்கிட்ட இருக்கிற அந்த தங்கத்தினுடைய ஒரு பகுதி தங்க வங்கியின் மூலம் அரசுக்கு வந்தது அப்படின்னா, அரசு தங்கத்துக்காக செலவழிக்கிற பெரிய அளவில் அந்நிய செலாவணியை உள்நாட்டு தொழில்கள் மூலம் திருப்பி விட்டுது அப்படின்னு வச்சுங்க. அது என்ன நடக்கும் அப்படின்னா, தொழில்கள் பெருகும், அதன் மூலம் வேலை வாய்ப்பு வளரும், அதன் மூலம் மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும், அதனால மக்களுடைய வாழ்வு கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். இது பொதுவான ஒரு கருத்து. ஆனால் இதே கோணத்தில் அப்படி நடக்குமா அப்படின்னா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ இந்தியாவில் வங்கிகளில் பணம் இருக்குது அப்படின்னா அந்த வங்கியில் இருக்கிற பணத்தை பெரும்பாலும் அனுபவிக்கிறது வந்து முதலாளிகள் தான். அவங்க கடனாகவும் வேற சலுகைகளாகவும் மற்ற விதங்கள்லையும் அதை அனுபவிச்சுட்டு அதை திருப்பி செலுத்தாமல் ஏமாத்துறதும் நடக்குது, அரசே தள்ளுபடி செய்யறதும் நடக்குது. இதே மாதிரி தங்கத்துக்கும் நடக்காதா அப்படின்னா அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் மாற்றி நம்ம மேலே சொன்னது மாதிரி மக்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தை அதுக்கு உயிர் கொடுத்து மக்களுக்கே திருப்பி விட்டோம் அப்படின்னா மக்கள் வாழ்வு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. இதை சரியாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது முதன்மையானது. ஆனால் இப்போ இருக்கிற முதலாளித்துவ அரசுகள் இதை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தங்கம் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்தவரையில் மிகப்பெரிய சந்தை. இந்தியாவுடைய தங்க சந்தை அப்படிங்கிறது மிகப்பெரியது. அதன் மூலம் ஏராளமான வணிக வரி வந்து இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த தங்க சந்தையில் பெரும் பெரும் கார்பரேட்டுகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரியான திட்டத்தை அனுமதிப்பாங்களா அப்படின்னா ஒருபோதும் அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான நடைமுறை வந்தது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, தங்கத்தின் மேலே இந்திய மக்களுக்கு வந்து ஒரு பண்பாட்டு மதிப்பு இருக்குது அப்படின்னு. இந்த நடைமுறை தங்க வங்கிங்கிறது நம்ம சொல்ற இந்த விகிதத்துல நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா தங்கத்தின் மேல மக்கள் வச்சிருக்கிற இந்த பண்பாட்டு மதிப்பு அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். அப்படி குறையிறதுக்கு அரசும் கார்பரேட்டுகளும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. அரசினுடைய நோக்கங்கள் ஒன்று, மக்கள் தங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை மாற்றுறதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதும் ஒன்று. ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தங்கம் அப்படிங்கிறது பயன் மதிப்பு இல்லாத ஒரு உலோகம். அதனால் பழைய உற்பத்தி முறையினுடைய எச்சம் மாதிரி தங்கத்துக்கு பெரிய மதிப்பு கொடுத்து அதை சேமிக்கிறதுல, அதை கழுத்தில் காதில் நகையாக போட்டுக்கிறதுல, மோதிரமாக போட்டுக்கிறதுல, அதனுடைய இருப்பை ஒரு கௌரவமாக காட்டிக்கிறதுல இருக்கிற மதிப்பு குறையணும். இது காரணமே இல்லாத, தேவையே இல்லாத, மக்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு எந்த விதத்திலும் பயன்படாத ஒரு கௌரவம். அதனால தான் இது இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது ஒரு சரியான புரிதல். இன்னும் இதனுடைய மறுபக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கல்யாணம், பெண்ணுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா பெற்றோர்கள்லாம் பதறது காரணமே தங்கம். கல்யாண செலவுல பெரும் பங்கு வகிக்கிறது தங்கம் தான். அப்போ பண்பாட்டு மதிப்பை தங்கம் இழந்தது அப்படின்னா திருமணத்துக்குன்னு சொல்லி மிகப்பெரிய செலவு அவசியம் இல்லாமல் போகும். அப்போ இது மக்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். அப்போ இதெல்லாம் நம்ம புரியணும் அப்படின்னா தங்கத்தினுடைய பயன் மதிப்பு என்ன அப்படிங்கிற கேள்வி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எழணும். இதுதான் தங்கம் பற்றிய சரியான புரிதல் அப்படிங்கிறது சொல்லுளியுடைய கருத்து. என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா உங்களுடைய கருத்தை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம அதை தொடர்ந்து உரையாடலாம் மாற்றுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அதுவரை மிக்க நன்றி.